வணக்கம் நண்பர்களே. முன்னாள் அமைச்சர் காளிமுத்து, பழைய அமைச்சர், எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அமைச்சர் காளிமுத்து மகள்தான் கயல்விழி சீமான். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானின் மனைவி கயல்விழி. சீமான் மனைவியின் மனதை சற்று சிந்தித்து பாருங்கள். அவருடைய மனநிலை என்னவாக இருக்கும்? அவர் வெளியில் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம், ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தலாம், தன் கணவரை குறித்து வரும் அவதூறுகளுக்கு அவர் நின்று பதில் சொல்லலாம், முன்களத்தில் நின்று பதில் சொல்லலாம். அவர் அவர் எப்படி வேண்டுமானாலும் இந்த பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ளலாம், குற்றச்சாட்டுகள் பதில் சொல்லலாம். ஒரு வழக்கறிஞர் அந்த வகையில் அவர் இன்னும் பயிற்சி செய்யும் வழக்கறிஞர் அல்ல. இருப்பினும் அந்த மகளின் மனதை சற்று யோசனை யோசனை செய்து பாருங்கள். சீமான், நீங்கள் சீமானை டார்கெட் பண்ணணும், சீமானை விமர்சிக்கணும், சீமான் பின்னாடி கேமரா தூக்கிட்டு ஓடி போய் அவரை பற்றிய பாலியல் குற்றச்சாட்டை பெரிதுபடுத்தினா தான் உங்களுடைய டிஆர்பி ரேட் ஏறும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் சீமானை குறிவைக்கும் அதே நேரம் அந்த மகளின் மனதை சற்று சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு காயப்படும். அவர் ஏன் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் இவர் நெடுநேரம் காத்திருந்தும் கயல்விழி ஏன் வரவில்லை? அதை பற்றி சிந்தித்தீர்களா? அவர் என்ன வாக்குமூலம் கொடுக்கப் போகிறார் என்பதை முன்கூட்டியே அவர் மனைவியோடு கலந்து ஆலோசித்திருப்பார். இப்படி ஒரு ஒப்புதல் வாக்குமூலம், உண்மை வாக்குமூலம் கொடுக்கும் பொழுது ஒரு மனைவியாக அவர் பக்கத்தில் இருப்பது அத்தனை நல்லதல்ல, அல்லது அது ஏற்புடையதல்ல. மனதளவில் சில தர்ம சங்கடங்கள் ஏற்படும். இதை யதார்த்தமாக ஒரு மனிதர்களாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கலாம், ஆனால் மனிதர்களாக புரிந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு அந்த தயக்கம் இருக்கும், கயல்விழிக்கு அந்த தயக்கம் இருக்கும். அதுவும் ஒரு நமக்கெல்லாம் மிகவும் பிடித்தமான நல்ல பேச்சாளர். அவர் எந்த கட்சியில் திமுக அதிமுக இருந்திருக்காரு. நல்ல பேச்சாளர், நம்ம எல்லாம் மகிழ்வித்த ஒரு பேச்சாளர், நாம் ரசிக்கும்படி பேசிய ஒரு பேச்சாளரின் மகள். அதை சற்று நினைவு கூறுங்கள். இப்படிலாம் சொல்லி தான் அவங்களுக்கு கேட்கணுமான்னு கேட்காதீங்க. ஒரு அந்த மகளின் மனநிலையை சற்று புரிந்து கொண்டு பத்திரிகையாளர்கள் செயல்படுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அண்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.